எல்லாம் நல்லா இருக்கியல? காலையிலேயே கிளவி என்ன பண்ணுதுன்னு பார்க்குறியல?
ஆமாம், பொழுது விடிஞ்சோடனே இதான் வேலை.
மோர் அது சூரியன் எழும்புனாக்கா வெண்ணெய் எடுக்க முடியாதும்மா, உருகி போயிடும்.
ம் ம்.
அதுக்காக தான் காலையிலேயே சிலுப்பணும். அந்த பனியிலே சிலுப்பினோம்னா தான் வெண்ணெய் திரண்டு வரும். அந்த காலத்தில் நாங்கள் அப்படி தான் சிலுப்பி எடுப்போம் வெண்ணெய். வெண்ணெய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அந்த ஆடை எடுத்து மிக்சியில் போட்டோம்னா அப்படியே உருட்டிட்டு வந்துடும்.
ஆமாம், உருட்டிக்கிட்டு வரும். சிலுப்பி எடுக்கிறது தனி, அது வேறு தனி.
ம்.
சிலுப்பி எடுக்கணும்.
அவங்களுக்கு அவ்வளோ வேலை தான் பிடிக்கும்.
நம்ம வேலை தான் நம்மளுக்கு பிடிக்கும். உங்கள் ரெடிமேடு வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது செத்த. இதை பாருங்க.
நான் மிக்சியில் போட்டுடுறேம்மா அப்படின்னு சொன்னால் கேட்குறதில்ல டெய்லி. அது குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அந்த மோர். அதுக்காக. இது என்ன எவ்வளோம்மா? 1/2 லிட்ரு பால்.
6 லிட்டர் பாலுமா அது. அது தோசைக்கு தொட்டுக்கிட்டு தின்னா நல்லாயிருக்கும். பேரப்பிள்ளை வந்திருக்கு, அதுக்காக செலுத்திக்கிட்டு இருக்கேன். தோசைக்கு தொட்டுக்கிட்டு திங்கணும்.
2-3 நாளாக எடுத்து வச்சுருக்காங்க. உருண்டை உருண்டையாக இருக்கா அதில்.
இங்கே இருங்க,
இது மாதிரி உருட்டி எடுத்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா கொஞ்சம் சேர்ந்த பிறகு உருக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் மோரில் சிலுப்பி எடுக்கணும் வெண்ணெய் நெய், அதுதான் நல்லாயிருக்கும்.
இப்படி தாங்க எடுக்கணும் வெண்ணெய். இப்படி தான் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
அப்போ எல்லாம் நிறையா பால் காய்ச்சி மோர் விற்பாங்க வீட்டில். பாலும் விற்பாங்க, மோரும் விற்பாங்களா.
ஆமாம் ஆமாம்.
நிறையா காய்ச்சி நிறையா சிலுப்பி எடுப்பாங்க அதுக்கு முன்னாடியெல்லாம்.
சேரு ரெண்டணா, ஒரு சேர் ரெண்டணா.
என்ன சேரு ரெண்டு நாள்னா யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு தெரியாதா? அந்த காலத்தில் அப்படி தான் சொல்கிறது. சேறு கணக்கு தான். இந்த எடையெல்லாம் 1 கிலோ 2 கிலோங்கிறீங்கன்னா ஒரு வீசை, அரை வீசை, கால் வீசை, இப்படி தான் அந்த காலத்தில் கணக்கு.
கிலோ கணக்குக்கு பதிலாக அப்படி சேருன்னா அது 200 300 மில்லி அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் சேரு சேருன்னா யாருக்கு தெரியும்? இப்போ உட்கார சேருன்னு சேரும்பாங்க.
அது சரி,
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
லோகணேஷ் பாத்திமா அப்படிங்கிறவங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நல்லா படித்து மேப்படிப்பு படித்து அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சூர்யாங்கிறவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அந்த பொண்ணு சுக பிரசவமாகணும், அமோகமாக இருக்கணும். அந்த பிள்ளையும் படித்து நல்லா பட்டப்படிப்பு படித்து மேலே நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கீர்த்தனாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சூர்யாங்கிறவங்களுக்கு 24ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. ரோஹித்துக்கும் இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கோபாலகிருஷ்ணனுங்கிறவங்க ரொம்ப நாளாக சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு அமையவே மாட்டேங்குதான். உங்கள் வாக்கு மூலியமாக பலிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க மனசுப்படி அவங்க நினச்சது மாதிரி நடக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும், அந்த வீடு வாங்கி அவங்க அமோகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பிருந்தாங்கிறவங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியா இல்லையா, அவங்களுக்கு குணமாகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க சீக்கிரம் குணமாகணும், நல்லபடியாக இருக்கணும், பழைய நிலமையில இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, பயப்பட வேண்டாம், நல்லபடியாக போயிடும், பயப்படாதம்மா, நல்லா இருப்ப, நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பம்மா, கவலைப்படாத, உன் கணவனுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லபடியாக வந்துடும், பயப்படாதம்மா, இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறோம் உன்னை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமிங்க இன்னைக்கு எடுத்த வெண்ணெயை.
இந்த பாருங்க, இதாங்க 1/2 லிட்டரு பாலுக்குள்ள வெண்ணெய்.
அரை லிட்டரு பாலுக்கு அரை லிட்டரு வெண்ணெய் எடுத்தாச்சு இப்போ காலையிலே சிலுப்பி.
ஆமாம், அது நம்ம வீட்டிலன்னா நல்லாயிருக்கும், நம்ம வீட்டு பாலுன்னா.
கொஞ்சோண்டா இருந்தாலும் உட்காந்துட்டு சிலுப்பிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க.
தண்ணியில் போட்டிருக்கேன்.
ஆமாம், தண்ணியில் போட்டு அப்படியே மிதக்கும்.
மெனக்கட்டு தான் செய்யணும். எங்களுக்கெல்லாம் வேலை என்ன இருக்குது? டிஃபன் பண்ண போகிறோமா, தோசை சுட போகிறோமா, இட்லி ஊற்ற போகிறோமா, அதனால உட்காந்துக்கிட்டு வேலையை செய்யலாம். இதை செய்வோம். உங்களுக்கு அலுப்பாக தான் இருக்கும். எப்படி வருது பார்த்தீங்களா? இதாங்க வெண்ணெய், இதுதான் வெண்ணெய். சண்டை போடுறவ கூட போட வெண்ணெய் போவோம். இது வெண்ணெய்.
எதுக்கு சண்டை போடுறவளோ வெண்ணெய்ன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல.
என்னமோ தெரியல, அதை மட்டமாக பேசுவோம்.
வெண்ணெய்னா நல்ல விஷயம் தானே.
ஆமாம், போடா வெண்ணெய் அப்படின்னா நல்ல விஷயந்தான்.
வள வளன்னு இருக்குன்னோ.
அதான் இருக்கு. எதையோ வச்சு ஒரு இதை வச்சு சொல்கிறோம், அது என்னன்னே தெரியலை. நானே நினச்சி நினச்சி பார்த்தேன், புரியலை எனக்கு. உங்களுக்கு புரிஞ்சால் சொல்லுங்கள் கமானில். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கருவேப்பிலை போட்டு உப்பை போட்டு கலந்து வச்சுருவேன். தாளித்து கொட்டுறது இல்லை, தாளித்து கொட்டினா இன்னும் நல்லா தான் இருக்கும். சும்மாவே வச்சுருவேன், பொழுதன்னைக்கும் ஊற்றி குடிச்சுக்குவேன். அதான்.
ஆமாம், நல்லா வாசமாக நல்லா இருக்கும் இந்த மோர்.
ஆமாம், இந்த பாருங்க, இந்த பாருங்க தயிர்.
இங்கே பாருங்க.
இது வந்து சோற்றுல போட்டு சாப்பிட்டுக்கிறது.
அந்த ஆடையை எடுத்து கொஞ்சோண்டு தயிர் போட்டு இப்போ சிலுப்பியிருக்காங்க.
ஆமாம், இது கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுக்கிறதுக்கு.
இவ்வளவு இன்னைக்கு எடுத்த வெண்ணெய் இவ்வளவு ஒரு உருண்டை இருக்குது, ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் இருக்குது.
ஆமாம், ம், ஆமாம்.
இதையும் எடுத்து அதோட சேர்த்து வச்சுருங்க.
இது பாருங்க, முதல்ல எடுத்ததெல்லாம் எப்படி கல் மாதிரி இருக்குது பாருங்க.
ஆமாம், அதெல்லாம் அழுத்தமாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்ல.
ஆமாம், இதையும் கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிரு. காலையிலேயே வெயில் எழும்பங்காட்டி சிலுப்புனா தான் வெண்ணெய் வரும். காலையிலேயே பாட்டி செஞ்ச வேலை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு மோர் சிலுப்பையில் பார்க்கலாம்.
டெய்லி மோர் சிலுப்பலாம்.